ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உண்மை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன? ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உண்மை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன?
எங்கே போனா இந்த கனி? இங்கே தான் வெயிட் பண்ணின்னு இருக்கேன் எவ்வளோ நேரமா. ஆளை வர அரவமே காணும். ஒருவேளை வழி மாறி போயிட்டாளா? அது இருக்கட்டும், எதுக்கு அவ்வளோ அவசரமாக என்னை பார்க்கணுன்னு சொன்னா? எங்கள் சித்தி அவளை திட்டாங்களா? இருந்தாலும் இருக்கும். எங்கள் சித்திக்கு முதல்ல அவளை பார்த்தாலே ஆகாது. இல்லைன்னா அவங்க அண்ணனை கட்டிக்கோன்னு சொன்னாலே லூசுத்தனமாக ஏதாவது அதை பற்றி பேச வராளா? இவன் ஏன் வர வர இப்படி ஆனானே தெரியல. என்னை பற்றி தான் நல்லா தெரியும், நான் சீனியராக விரும்புகிறேன்னு. அப்புறமாவும் எங்கள் அண்ணனை கட்டிக்கோன்னு அன்னைக்கு ஒரு மாதிரி ராஷ பேசிட்டாளே. கனி எது சொன்னாலும் என்னோட நல்லதுக்கு தான் சொல்லுவா, புரியுது எனக்கு. இருந்தாலும் அவ அன்னைக்கு அப்படி பேசியிருக்க வேண்டாம். ஹாய்டி ஹாசினி.
இது யாருங்க? இவங்கள தான் நீங்கள் பார்க்க வந்ததா?
என்ன இவ்வளவு உங்களுக்கு தெரியாதா?
தெரியாதே.
ஐயோ, உங்க ஃப்ரெண்டு Love பண்ற பொண்ணு இவ தான். இவளை தான் நீங்க பிக்கப் பண்ணின்னு போகணும்.
ஓ, சிஸ்டர் தானா?
இது என்ன, யாரையோ ஒருத்தரை கூப்பிட்டுன்னு வரா? என்னடி ஹாசினி, என்ன ஆச்சு? எத்தனை முறை உனக்கு ஹாய் சொல்றது? பேரஞ்ச மாதிரி நிற்கிற. ஒன்றுமில்லடி, இருக்கிற பிரச்சனை பத்தாதா? இது யார் உன் கூட வந்திருக்கிறது? அது எல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க தான். நம்மளுக்குன்றதை விட உனக்கு தெரிஞ்சவங்க. எனக்கு தெரிஞ்சவங்களா? எனக்கு இவரை தெரியாதே. அது இருக்கட்டும், அவ்வளவு அவசரமா என்னை பார்க்கணுன்னு ஏன் சொன்ன? எல்லாம் காரணமாக தான். சரி, உன்னோட ஹாஸ்டல் எங்க? அப்பா, எந்த மாதிரி இடத்துலடி ஹாஸ்டல் தேடி இருக்க? தேடி தேடி எனக்கு போதும் ஆயிடுச்சு. அதோ அந்த பக்கம் ஒரு சந்து இருக்குல்ல, அது உள்ளதான் போகணும். அப்படியா? சரி, இன்னொரு நாளைக்கு நான் உன் ஹாஸ்டலுக்கு வரேன். இப்போ என் கூட வா, ஒரு இடத்துக்கு போகணும். எங்க? நீ இப்போ ரெடி ஆயிட்டு வந்திருக்கிறத பார்த்தா கோவிலுக்கா? கோவிலுக்கா என்ன கூப்பிடுற? கோவிலுக்கெல்லாம் இல்லடி, ஒரு இடத்துக்கு போகலாம் வா. அவரும் நம்மளை அங்கே தான் கூப்பிட்டுன்னு போக வந்திருக்காரு. ஏய் என்னடி, உனக்கு பைத்தியம் ஏதாச்சும் பிடிச்சிருக்கா? அவர் யாருன்னே எனக்கு தெரியாது, அவர் கூட போய் போலான்ற? ஐயோ, உனக்கு சொன்னா புரியாது, இரு அவரையே கூப்பிடுறேன்.
ஹலோ மிஸ்டர், ஐயோ இவர் பேர் கேட்டனா இல்லையான்னு கூட தெரியலையே, இங்கே வாங்க கொஞ்சம்.
எது மிஸ்டரா? இந்த ஆரஞ்சு முடிக்கு ரொம்ப தான். ஏன் என் பேரை கேட்கவே இல்லை? கேட்டால் சொல்ல மாட்டானா என்ன?
நீங்க யாருன்னு உங்க வாயாலே அவளுக்கு சொல்லுங்க.
சிஸ்டர், உங்களை ராகேஷ் கூப்பிட்டுன்னு வர சொன்னா அதான் நான் வந்திருக்கேன். வாங்க போகலாம்.
என்னது சீனியரா? ஆமாடி, சீனியர் எனக்கு ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் சொன்னார். ஏய் கனி, உனக்கு என்ன பைத்தியமா? நான் அவங்க வீட்டுக்கெல்லாம் வரமாட்டேன். ஏன் இப்போ இருக்கிற பிரச்சனை பத்தாதா? எங்கள் சித்திக்கு தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான். இப்படி ஊர் மெய்ய தான் நீ ஹாஸ்டலில் போய் தங்கியிருக்கியான்னு அசிங்க அசிங்கமாக கேட்குவாங்க. நான் மாட்டேன். அட ஹாசினி, சீனியர் அவங்க வீட்டில் இல்லை, அவங்க வீட்லேயும் பிரச்சனையா, அவர் வீட்டை விட்டு போயிட்டாரு. என்னடி சொல்கிற, என்ன பிரச்சனை?
ஆமாம் சிஸ்டர், அவங்க வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை பெருசாக ஆயிடுச்சு. அவன் இப்போ என் கூட தான் தங்கியிருக்கான். உங்ககிட்ட அவன் பேசணுமா? எப்போவுமே உங்கள் நினப்பாவே இருக்கான். அவன் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன்னு ஃபீல் பண்ணுறான். உங்ககிட்ட பேசணும்னு சொன்னால் அவனால் இப்போது வெளியே எங்கேயும் வர முடியாது. அதால தான் உங்களை கூப்பிட்டுன்னு வர சொன்னான். நான் உங்களை மறுபடியும் சேஃபாக ட்ராப் பண்ணிடுறேன், வாங்க.
ஆனால் எனக்கு பயமாக இருக்கே, எங்கள் வீட்டில் தெரிஞ்சா அவ்வளவுதான். எங்கள் அப்பா என் மேலே வச்சிருக்கிற கொஞ்சம் நஞ்ச நம்பிக்கையும் போயிடும், அவ்வளோதான். அப்புறமா அதான் நான் வரேன் இல்லடி, வா, உன் லைஃப் டி, நீ ஏதாச்சும் ஒரு முடிவு எடுக்கணும். இல்லைன்னா அந்த கிருத்திகா அவ்வளவுதான்.
ஆமாம் சிஸ்டர், நான் மூணாவது மனுஷன். உங்கள் பிரச்சனையில் தலையிடுறேனேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்கள் எனக்கு சிஸ்டர் மாதிரி தான். எனக்கு தெரிஞ்சு அந்த கிருத்திகா வேணும்ன்ட்டே தான் பிளான் பண்ணி பண்ணியிருக்கா. அதெல்லாம் பிடிக்காம தான் அவன் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டான். உங்ககிட்ட பேசணும்னு விருப்பப்படுறான். மேபி ஏதாவது இம்பார்ட்டண்ட்டான டிசிஷன் எடுக்கவும் சான்ஸ் இருக்குது. நீங்கள் வாங்க, பேசுங்க. அப்போ தான் உங்கள் லைஃப்பில் ஒரு கிளாரிட்டி இருக்கும்.
நான் என்ன பேச, எனக்கு பயமா இருக்கு. அதான் கூட நான் வரேன்ல அப்படின்றியா? ஆமாடி. ம் அப்போ சரி, நடங்க போகலாம். என் மேலே கோவமாடி? சே சே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நானும் கொஞ்சம் அவசரப்பட்டு பேசிட்டேன், எங்கள் அண்ணனை கட்டிக்கோ அப்படி இப்படின்னு. சாரிடி. பரவாயில்ல கனி, உன்னை பற்றி எனக்கு தெரியும். நீ எனக்கு எப்பவுமே நல்லது தான் நினைக்குவேன்னு. நான் அதெல்லாம் தப்பாக நினைக்கல, விடு. என்ன பார்க்க வரவா நீ இப்படி கோவிலுக்கு போகிற கெட்டப்பில் வந்திருக்க? ஆமாம், பின்ன எங்கள் அம்மா விட்டுருவாங்களா? வா, சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு போகணும். Thanks D. அதெல்லாம் இருக்கட்டும், வா.
என்ன இவ அவங்க அண்ணன் வீட்டு கல்யாணத்துக்கு போகணும்னு சொன்னா போனா ஆளையே காணோம். கல்யாணம் முடிஞ்சு எத்தனை நாள் ஆச்சு, இன்னும் இந்த வீட்டு பக்கமே ஆளையே காணோம். இவளுக்கு தான் இவங்க அண்ணின்னாலே பிடிக்காதே. எத்தனை நாள் அங்கே என்ன பண்ணுறா? ரெண்டு பேரும் சண்டை போடாம இருக்காங்களா என்ன? புருஷங்காரன் நான் ஒருத்தன் இருக்கேன், எனக்கு ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை சொல்லணும்னு தோணுச்சா? என் பொண்ணு இங்கே இருந்த வரைக்கும் என் பேச்சு கேட்டுன்னு இருந்தா, அங்கே போனோன்னா அவங்க அம்மா பக்கம் மாறிட்டாலோ? சரி, ஒரு எட்டு அவங்க வீட்டுக்கு போய் பார்த்துன்னு வரலாம்.
பைரவி, பைரவி, நான் உன்கிட்ட தான் பேசின்னு இருக்கேன். என்ன இப்படி ஒன்றும் கேட்காத மாதிரி போற?
உங்ககிட்ட இனி பேச ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம்.
ஏன் பைரவி இப்படி எல்லாம் பேசுற?
இப்பயாச்சும் பேசுறேனேன்னு சந்தோஷப்படுங்க. இனியும் ஊமையா இருந்து என் குடும்பத்தை ஆளுங்களை துக்கப்படுத்த நான் விரும்பல.
என்னது உன்னோட குடும்பமா? அந்த குடும்பத்துல நான் இருக்கேனா?
அதாங்க எனக்கும் தெரியல. எனக்கு தெரிஞ்சு உங்க குடும்பத்துல நீங்க, உங்க தங்கச்சி, உங்க தங்கச்சி பொண்ணு, இவங்க மூணு பேர் தான். எனக்கெல்லாம் இடம் இல்லை. எனக்கே இடம் இல்லைன்றப்போ என் பசங்களுக்கெல்லாம் எங்க இடம் இருக்க போகுது?
பைரவி, நீ பேசுறது எனக்கு புரியுது. அருணா அப்படி பேசியிருக்க கூடாதுதான்.
ஆமாங்க, இப்படி பேசியிருக்க கூடாது. நம்ம மருமகளை உங்க தங்கச்சி அப்படி பேசும்போது என்னால் ஒன்றுமே பண்ண முடியாம கையால் ஆகாத மாமியாராக இருந்தனே, அதை நினைக்கும்போது எனக்கே வெக்கமாக இருக்கு. அவளை நான் நல்லபடியாக பார்த்துக்குவேன்ற தைரியத்தில் தான் அண்ணன் நம்ம குடும்பத்துக்கு அவளை கொடுத்தாங்க. ஆனால் என்னாலே அவளை பாதுகாக்க முடியல. இந்த மாதிரி ஒரு இடம் தேவையான்னு எனக்கு இப்போ தோணுது.
பைரவி, பெரிய வார்த்தையெல்லாம் பேசாத. இந்த இக்கட்டான சூழ்நிலை கூடிய விரைவில் மாறும்.
இல்லையே, மாற மாதிரி தெரியல. இது மாறவும் மாறாது. எது வரைக்கும் நீங்கள் உங்கள் தங்கச்சிக்கு சப்போர்ட் பண்ணின்னு இருக்குவீங்களோ அது வரைக்கும் இந்த நிலைமை மாறவே மாறாது.
என்ன இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க? இது வரைக்கும் இவங்கள நான் இப்படி பார்த்தது இல்லையே. அருணா ஏதாச்சும் ஏழ்றி இழுத்து விட்டுட்டாளோ? நான் வந்தது கூட தெரியாம ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிறாங்க.
என்னால சட்டுன்னு எந்த முடிவும் எடுக்க முடியல பைரவி. நீங்க எல்லாருமே என்ன தப்பா தான் நினைச்சுன்னு இருக்கீங்க.
அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? நீங்கள் உங்கள் பையனை முழுசாக நம்பலைன்னு அர்த்தம். உங்கள் தங்கச்சியும் தங்கச்சி பொண்ணை தான் நம்புறீங்கன்னு அர்த்தம். இதே உங்கள் பையன் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருந்திருந்தா இவ்வளோ நேரத்துக்கு உங்கள் தங்கச்சியை தானே நீங்கள் கேள்வி கேட்டு வீட்டை விட்டு அனுப்பியிருக்குவீங்க. என் பையன் வீட்டை விட்டு போயிருக்க மாட்டானே.
என்ன, இவங்க பையன் வீட்டை விட்டு போயிட்டானா? எந்த பையன்? தங்கச்சி தங்கச்சின்னு அருணாவை பற்றி தான் பேசுகிறாங்க. என்ன ஆச்சு? இவளால் வீட்டில் ஏதாச்சும் பிரச்சனையா? அதான் இவன் என்கிட்ட ஃபோன் பண்ணாமல் நம்ம வீட்டுக்கு வராமல் இவ்வளவு நாள் இங்கேயே தங்கிட்டாளோ? மச்சான்
மாப்பிள்ள.
மச்சான் என்ன மச்சான், வீட்டில் ஏதாச்சும் பிரச்சனையா? ஏன் நீங்களும் தங்கச்சியும் இப்படி பேசின்னு இருக்கீங்க? ஒரு நாளும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி வாக்குவாதத்தை நான் பார்த்தது இல்லையே.
அது வந்து மாப்பிள்ள.
தங்கச்சிம்மா என்ன ஆச்சு, நீ சொல்லு.
அண்ணா அது வந்து
என்னம்மா தங்கச்சி, எதை என்கிட்ட இருந்து மறைக்கிறீங்க? அருணா ஏதாச்சும் ஏழரை இழுத்து விட்டாலா என்ன? எனக்கு தெரியும், அப்பவே தெரியும். அவ வீட்டு பக்கம் வராதப்பவே இங்கே ஏதோ பிரச்சனைன்னு தெரியும். நான் ஒரு முட்டாள், அப்பவே வராம போயிட்டேன். மச்சான் என்ன ஆச்சு? இப்போ அருணாவும் கிருத்திகாவும் எங்க?
மச்சான் என்னை மன்னிச்சிடுங்க மச்சான், எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. யார் மேல தப்புன்னு எனக்கு தெரியாது.
ஐயோ, என் தலையே வெடிக்கிற மாதிரி இருக்கு. என்ன பிரச்சனைன்னு சொன்னாதானே
அண்ணா கல்யாணம் முடிஞ்ச மறுநாள்லே வீட்டில் ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அண்ணா.
தெரியுது. யாரால பிரச்சனை, யாருக்கு பிரச்சனை? அதுவும் இல்லாம பையன் வீட்டை விட்டு போயிட்டான்னு சொன்னீங்களே, எந்த பையன்? கிருஷா ராக்கியா?
கிருத்திகா.
கிருத்திகா?
கிருத்திகா கிட்ட ராக்கி தப்பா நடக்க முயற்சி பண்ணான்னு கிருத்திகா ஊரை கூட்டி ஒரு பெரிய பிரச்சனை பண்ணிட்டான்னு.
அதான் மாப்பிள்ள, அருணா இப்போ கிருத்திகாவை ராக்கிக்கு கட்டி வையின்னு ஒத்த காலில் நிக்கிறான். கட்டினாதான் இந்த வீட்டை விட்டு போவேன்னு இங்கேயே உட்காந்துட்டா. எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல.
ராகேஷ் நான் எதுவுமே பண்ணலன்னு சத்தியம் பண்ணி சொல்கிறான். இவங்க பண்ணுறதெல்லாம் பிடிக்காம வீட்டை விட்டு போயிட்டான்.
இவ்வளவு நடந்திருக்கு, எனக்கு ஒரு வார்த்தை சொல்லணும்னு தோணலை. இல்லை மச்சான்? ஏன் மச்சான் என்னை பார்த்தா கையால் ஆகாத மாதிரி தெரியுதா?
ஐயோ அப்படியெல்லாம் இல்லை மாப்பிள்ள.
எங்க அந்த அருணா? இது முழுக்க முழுக்க அவளோட வேலை தான் மச்சான். நான் அடிச்சு சொல்கிறேன் பார்த்துக்கங்க. அவ பேச்சை கேட்டு தான் அந்த கிருத்திகாவும் ஆடின்னு இருக்குவா. அது தெரியாம நீங்க சொந்த தங்கச்சி தான் மச்சான், இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு.